Annamalai இப்போது அதிரடியான ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடந்த மாதம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சியில் பள்ளி கட்டிடம் இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் நடைபெறுவதை பார்த்தோம். இதோ அதற்கு அருகில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னகரத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியிலும் பள்ளி கட்டிடம் இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழகம் முழுவதும் இதுபோல எத்தனை பள்ளிகள் இருக்கின்றனவோ தெரியவில்லை. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் ஆறாயிரம் பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் திரு பெரியசாமி கூறியிருந்தார். பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதற்கும் மற்றும் பள்ளி தரத்தை உயர்த்துவதற்கும் மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும், கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி மதிப்பிலான பணிகள் நடைபெறுவதாகவும் இந்த ஆண்டும் ஆயிரம் கோடி ஒதுக்கியுள்ளதாகவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவித்தார். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள் கட்டிடம் இல்லாமல் இருப்பதும் மேற்கூரைகள் இடிந்து விழுவதும் தொடர்ந்து செய்திகளில் வெளிவருகின்றன. நாங்கள் கேட்பதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை வகுப்பறைகள் இதுவரை கட்டப்பட்டுள்ளன, குறிப்பாக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின்படி எத்தனை வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை திமுக அரசு வெளியிட வேண்டும் என்பதுதான். ஆனால் பல நாட்கள் கடந்தும் இதுவரை அதற்கு பதில் இல்லை. திமுக அரசு மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் வெள்ளை அறிக்கை வெளியிட கேட்கிறோம். உண்மையில் நிதி ஒதுக்கீடு செய்து பள்ளி கட்டிடங்கள் கட்டியிருந்தால் வெள்ளை அறிக்கை வெளியிட ஏன் இத்தனை தாமதம், தயக்கம் அப்படின்னு அண்ணாமலை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. கூடவே மரத்தடியில் பாடம் எடுக்கும் அந்த பள்ளிக்கூட சுச்சுவேஷனையும் ஃபோட்டோவில் பகிர்ந்திருக்காரு.